அண்ணே அண்ணே அண்ணே, விஷயம் தெரியுமாண்ணே? விஷயம் தெரியுமா உனக்கு? ஏய், என்னன்னு சொல்லி தொலை. நம்ம அமைச்சர் பாலாஜி இருக்காருல்லண்ணே, அவருக்கு நம்ம ஜட்ஜு, இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஆப்பு அடிச்சு விட்டாங்கண்ணே. திங்க கிழமை உங்களுக்கு பெயிலா இல்ல ஜெயிலா, அமைச்சர் பதவியா இல்ல என்ன, ஒழுக்கமா சொல்லுங்க அப்படின்னு ஆப்பு அடிச்சிட்டாங்கண்ணே. என்ன சொல்ற? நம்ம ரெண்டு வக்கீலு, இந்த முக்குலு கபிலு, இவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியல உங்களுக்கு. மாதிரி அவருக்கு உடம்பு நல்லா சரியில்லை, அது இல்லாமல் இப்போ அவர் அமைச்சர் கூட இல்லை, பார்த்து பெயில கொடுங்க அப்படின்னு சொல்லி தானே வாங்குனீங்க. இப்போ என்ன அமைச்சர் ஆக்கிட்டீங்க? அன்னைக்கு இருந்த சூழல் வேற, இன்னைக்கு இருந்த சூழல் வேற. என்ன சாட்சியை கலைக்க பாக்குறீங்களா அப்படி இப்படின்னு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்கண்ணே. மறுபடியும் தூக்கி உள்ள போட்டுருவாங்கண்ணே, முடிஞ்சுண்ணே. ஐயோ சரி விடுறா, இதுக்கெல்லாமா டென்ஷன் ஆயிட்டு இருக்க. சப்ப மேட்ரா, சால்ட்டு சுகர் சப்ப மேட்ரு போயிட்டே இருக்கு, பாத்துக்கலாம். என்னண்ணே இவ்வளோ அசால்ட்டா இருக்கிற? என்னண்ணே? டேய், அப்படியே தண்டனை கொடுத்தாலும் நமக்காக வாதாடுறதுக்காக பக்காவா 10 பேரை செட் பண்ணி வச்சிருக்கோம்டா. அதெல்லாம் நீ வந்து கவலைப்படாத. இப்போ நம்ம கோல்டு யாரு கடைசி நேரத்தில் அவர் ஜெயிலுக்கு போக வேண்டியது. என்ன செஞ்சோம்? வயசாயிருச்சு அப்படி பாருங்க, இந்த நேரத்துலலாம் சிறை போகலாமா, கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படி இப்படின்னு பேசி வெளியே கூட்டு வந்தோம்ல. இப்போ பாலாஜி எப்படி வெளியே எடுத்தோம்? உடல்நிலை சரியில்லை பாருங்கன்னு. இப்போ எப்படி ரெண்டு பேரும் எப்படி ஆக்டிவாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எப்போ போனாலும் நம்ம எல்லா பாயிண்ட்டும் வெளியே எடுத்து வச்சு போட்டு வெளியே கூட்டு வரோம், கரெக்டாக வச்சுருக்கோம். இப்போ அது மட்டும் இல்லைடா, இந்த நேரத்தில் நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் உள்ளே போனாதான் நமக்கு பெனிஃபிட்டு. எப்படா தூக்கி உள்ளே போடுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கிறோம். என்னது உள்ளே போனால் பரவாயில்லையா? அட ஆமாம், நான் அமைச்சர் அனிதா இருக்கார்ல, அவர் எப்படி மாட்டியிருக்காரு? இப்போ நம்ம ரத்து செய்ய சொல்லி சொல்லலையா? இந்த மாசு அவரே நம்ம போயிட்டு இருக்கு வழக்கு. அப்புறம் கோல்டாரு, அப்புறம் அந்த துரை, அப்புறம் எம்பியில் அந்த கதிர், எத்தனை பேர் இருக்காங்க, ஜகத்து, எல்லாரையும் நம்ம சிக்க வச்சிருக்கிறாங்க. நம்ம அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுத்துட்டு வரணுமா இல்லையா? இதெல்லாம் நீ யோசிக்காத தம்பி, பார்த்துக்கலாம். சப்ப மேட்டர் தான் இதெல்லாம். ஓ அப்படியா?